உடம்பு வாக்கே நல்ல வித்தியாசமா இருக்கு என்னங்க?
ஆமாங்கண்ணா, ரெண்டு மாடு ஆவரேஜா ஒரு இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு கறக்குங்கண்ணா.
அப்ப நான் ரெண்டு சேர்த்து ஐம்பது.
ஐம்பது லிட்டர் ஒரு நாளைக்கு தாராளமா கறக்குங்க.
சரி, கறந்து பார்த்து எடுக்கணும்னு விருப்பப்பட்டாங்கன்னா கறந்து பார்த்து எடுத்துக்கலாமா?
அண்ணா இப்போ நம்ம பண்ணையில பாத்தீங்கன்னா மேக்சிமம் வந்து சென மாடு தான் கொடுப்போம்னா.
ஓகே.
ஏன் அதனால சென மாடு கொடுக்குறோம்னு கேட்டீங்கன்னா, அவங்க கிளைமேட் போய் அடாப்டேஷன் ஆகணுங்க.
ம்
ஒரு வாரம் பத்து நாள் அந்த டைம்ல வந்து அவங்க கிளைமேட் போய் அடாப்டேஷன் ஆகி கண்ணு போடுங்க.
ம்
ஏன்னா நம்ம எடுத்தோடனே கண்ணு மாடு கொடுத்துட்டோம்னா அவங்க தாலி கிளி அதிகமா வச்சுட்டாங்கன்னா பராமரிக்க முடியாதுங்க.
சரிங்க. ஓகே ஓகே
அதனால நம்ம கரெக்டா ஒரு ஒரு வாரம் பத்து நாள் டைம்ல அவங்களுக்கு ஏத்த மாதிரி கொடுத்துட்டோம்னா அவங்க போய் அவங்க கிளைமேட் செட் பண்ணி தீனி தண்ணி எடுத்து கண்ணு போட்டுச்சுன்னா கொஞ்சம் கரெக்டா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகேங்க. ம் ஓகேங்க.
இதுதான் அதுதான் இல்ல, விலையில தான் பத்தஞ்சு பின்ன பண்ண உங்களுக்கு எந்த மாடு வேணா பிடிச்சுக்கோங்க. இருபது மாடு இருக்கு, எது வேணா பிடிச்சுங்க.
மாடு எல்லாமே நம்ம பண்ணையில live ஸ்டாக்கா இருக்கிறது அப்படிதானங்க?
ஆமா ஆமாங்கண்ணா, இப்ப இருக்கிறது எல்லாமே live ஸ்டாக் மாடுங்க.
சரிங்க. மொத்தம் live ஸ்டாக்கா இப்போ நம்ம எத்தனை மாடு அமைச்சிருக்கோம் இன்னைக்கு?
அண்ணா இப்போ பாத்தீங்கன்னா ஒரு இருபது மாடு இருக்குங்கண்ணா live ஸ்டாக்ல.
சரிங்க.
இப்போ வந்து ஒரு பதினஞ்சு மாடு ரெடியா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்,
ஓகேங்க. இப்போ அதாவது நண்பர்கள் இன்னைக்கு நைட்டு வந்தா கூட நம்ம ஏற்றி விடுற மாதிரி இருக்குது.
எடுத்துக்கலாம்ண்ணா. இப்போ ஒரு கஸ்டமர் நம்ம பார்த்துருந்தோம், அந்த கஸ்டமருக்கு ஒரு மூணு மாடு கொடுத்துட்டோங்க. இன்னும் ஒரு பதினேழு மாடு இருக்குங்கண்ணா.
சரிங்க. ஓகேங்க.
ம்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ரொம்ப ஹெவி சைஸா இருக்கு.
ஆமாங்க
எப்படிங்க பட்ஜெட் வைஸ்லாம் நம்ம அஹ், அனுசரிச்சு கொடுக்கலாம்?
அண்ணா, ஆவரேஜ் பண்ணி கொடுக்கலாங்கண்ணா.
சரிங்க.
மாட்டுக்கு தகுந்த விலை கொடுக்கலாங்க. வர கஸ்டமரை விரும்பி வராங்க, அனுசரிச்சு கொடுக்கலாங்கண்ணா.
ம் ம் சரிங்க.
நம்ம இதுதான் அதுதான் கட்டன் ரேட்டெல்லாம் நம்ம பேசுறது கிடையாது, அனுசரிச்சு கொடுக்கலாங்க.
சரிங்க. ரெண்டுமே அக்கா தங்கச்சிமா இருக்கு. ரொம்பவே டாப் குவாலிட்டி. ஆ கண்ணு போடுறதுக்கு.
வச்சுக்கோங்களேன், ஒரு நாள் கண்ணு போட்டுக்கும், ரெடி கண்டிஷன் ஆயிடுச்சுங்க.
ஓகேங்க.
கண்ணு இப்போ இன்னைக்கு நைட்டு போட்டுக்க, இல்லை காலையில போட்டுக்குங்கண்ணா.
ஓகேங்க.
ம்
வாங்கினா இது கண்ணோட தான் வீட்டுக்கு போகும்னு நினைக்கிறேன்.
ஆமாங்கண்ணா, கண்டிப்பாங்க.
சரிங்க. சூப்பர். அதாவது ஃபுல் பிளாக்ல ஒரு நல்ல ஒரு ஹெவி சைஸாவே இருக்கு.
ஃபுல் பிளாக்கு. ஆமாங்கண்ணா.
அண்ணா, வணக்கங்க.
வணக்கண்ணா.
அண்ணா, அதாவது போன வாரம் நம்ம ஃபார்ம்ல வந்து வீடியோ பார்த்துருந்தோம்.
ஆமாங்கண்ணா.
போன வாரம் வந்து மாடுகள் எல்லாம் விற்பனை ஆயிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்கண்ணா.
மாடுகள்லாம் எப்படி விற்பனை ஆயிருக்கு? இப்போ அடுத்து எத்தனை மாடுகள் நம்ம live ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம்?
ஆமாங்க
இப்போ வந்து ஜெர்சி, ஹெச்எஃப் என்ன மாடு நம்ம அதிகமாக லோட் பண்ணியிருக்கோம் பார்த்து சொல்றீங்களா?
அண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு இருபது மாடு இருக்குங்கண்ணா.
சரிங்க.
இருபது மாடுமே டாப் குவாலிட்டியான மாடுங்கண்ணா.
ஓகே.
அதில் வந்து ஒரு மூணு மாடு சேல் ஆயிடுச்சுங்கண்ணா.
ம்
இப்போ கஸ்டமர்கிட்ட நீங்கள் பேசியிருப்பீங்க. இப்போ ஒரு பதினேழு மாடு பார்க்கலாங்கண்ணா.
சரிங்க.
பதினேழு மாடு டாப் குவாலிட்டியான மாடுங்கண்ணா. ஒரு இருபது இருபத்தஞ்சு லிட்டர் கறக்கிற மாதிரி மாடுங்க. ஹெவி சைஸான மாடு தானே, பணக்காரங்க விரும்பி எடுக்கலாங்க நம்ம கிட்ட.
ஓகேங்க. ரொ- ரொம்பவே ஹெவி சைஸாக போயிருச்சு.
ஹெவி சைஸ் தான் இருக்குங்கண்ணா. ஒரு ரெண்டு பல்லு, நாலு பல்லு, ஆறு பல்லுங்கண்ணா.
ஓகேங்க.
எல்லாமே பல்லு மேலே தான் இருக்குங்கண்ணா.
ஓகேங்க.
வயசான மாடு ஒன்று கூட நம்ம கிட்ட கிடையாதுங்க.
சரிங்க.
வர கஸ்டமர் வாங்கினா அவங்க நாலஞ்சு கணக்கு திருப்திகரமாக வச்சுக்கலாங்கண்ணா.
ம்
அந்த மாதிரி குவாலிட்டியான மாடு மட்டும் தான் நம்ம கிட்ட இருக்குதுங்க.
சரிங்க.
மாடு எல்லாம் ஒன்று ஒன்றா ஒன் பை ஒன்றா பார்த்துடலாங்கண்ணா.
ஒவ்வொன்றா பார்க்கலாமாங்க?
ஆமாங்கண்ணா. ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது மாடு பார்த்தீங்கன்னா நாலு பல்லுங்க தலைச்சம் கிடையாதுங்க.
ஓகேங்க. இதுவாங்க தலைச்சங்கடாரியா?
ஆமாங்க. நம் ஆமாம், தலைச்சம் கிடையாதுங்க.
என்னங்க சொல்றீங்க?
நம்ம பண்ணையிலே பார்த்தீங்கன்னா டாப் குவாலிட்டியான மாடுங்கண்ணா. கொம்பு டைப்ல ஹைட்டு வெயிட்டான மாடு, சுழி சுத்தம், நாலு பல்லு.
சரிங்க. ஆ சரிங்க. ஆ உங்களை விட சைஸா இருக்கே.
நம்பிக்கையினா பல்ல பாருங்க. ஆமாங்க, சைஸை பாருங்க. மாடு நாலு பல்லு தான், பல்ல பாருங்க. ஆமாங்க, ஜெயஜானிக்கான மாடுனா ஹைட்டு வெயிட்டு கொம்பு டைப்பு எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்டேஷன் ஆகும்.
ஒரு ஒரு ஜெய்ஜாண்டிக்கா இருக்குங்க மாடு பார்க்கவே. சரிங்க. என்ன கறவை சொல்றீங்க?
ஆனால் இருபத்தஞ்சு லிட்டர் பால் வருங்கண்ணா. இன்னொரு பதினஞ்சு நாள் டைம் இருக்கு.
ஓகே, பதினஞ்சு நாள் இருக்கு.
ஆமாங்கண்ணா. மாடு யானையாட்டம் பாருங்கண்ணா, நடக்கவே முடியாது மாடுனால.
சரிங்க.
மடை வந்துட்டா மாடு வெளியே கட்ட முடியாதுங்கண்ணா, அந்த அளவுக்கு இருக்கும் மாடு.
சரிங்கண்ணா, சூப்பர். இதெல்லாம் எப்படிங்க, என்ன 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 ப்ரீடுங்க இது?
ஆனால் இதெல்லாம் ஹெச்எஃப்ங்கண்ணா.
சரிங்க. வெயில் மழைக்கு தாங்கும்.
ஹெச்எஃப் வெயில் மழை தாங்கும், கொம்பு டைப்பு, அந்த கொம்பு டைப்புங்கண்ணா.
சரிங்க. ரொம்பவே குவாலிட்டி.
ஆமாங்கண்ணா.
அடுத்த மாடு பார்க்கலாமாங்க?
ஆனால் அடுத்த மாடு பார்த்தீங்கன்னா ஆறு பல்லுங்க.
சரிங்க.
ஆறு பல்லு ரெண்டாம் நீத்து மாடுங்கண்ணா.
ஓகே.
இது நல்ல குவாலிட்டியான மாடுங்க.
ஆ.
இது கறவை பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கறக்குங்க.
ஓகேங்க.
நல்ல இது ஹெவி சைஸ் தாங்கண்ணா.
ம்.
நம்ம பார்த்துருந்தோம் அக்கா தங்கச்சின்னு சொல்லிட்டு.
ஓகேங்க.
நல்ல குவாலிட்டி மாடுங்க. ஆறு பல்லு, காம்பு இடைவெளி பாருங்க எப்படி இருக்குன்னு.
இதுவும் இதுவும் அப்படிதான் இருக்குது.
ஆனா நல்ல குவால் சூப்பர் மாடுங்கண்ணா.
நல்ல முக லட்சணம் என்னங்க சைஸு.
முக லட்சணமான மாடு, சுழி சுத்தம்.
ஓ.
ஆமா, மடி லூஸ் பாருங்க, காம்பு இடைவெளி பாருங்க எப்படி இருக்குன்னு.
சரிங்க. சரிங்க.
ஆறு பல்லுங்கண்ணா. இன்னும் ஒரு ஒரு வாரம் பத்து நாளைக்குள்ள கண்டு போட்டுக்குங்கண்ணா.
கேரண்டியா இது வந்து என்ன அளவு சொல்றீங்க கறவை?
ஆனா ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கறக்கும்.
ஓகேங்க.
ஆமாங்க.
இதுங்க?
ஆனா இது பார்த்தீங்கன்னா நாலு பல்லுங்க.
ம்.
நாலு பல்லு தலைச்சங்கடைறீங்க.
சரிங்க. ம்.
மொட்டையில ஒரு இருபது லிட்டர் சொல்லி கொடுக்கலாங்கண்ணா. காம்பு இடைவெளி பாருங்க, நல்ல குவாலிட்டியான மாடு, நல்ல நைஸுங்க.
சரிங்க. ம். சரிங்க. ஆ.
மாடு சுழி சுத்தம்.
ம்.
ஃபார்முக்கு தேவைப்படுறவங்க விரும்பி எடுக்கலாங்கண்ணா. இந்த மடி லூஸ் இருக்கு.
ஃபார்முக்கு ஏற்ற மாடாவே இந்த வாரம் அதிகமாக.
ஆனால் எல்லாமே ஃபார்முக்கு ஏற்ற மாதிரி மாடு தான் வச்சிருக்குங்க.
சரிங்க.
ம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மில் ஒரு மூணு மாடு ஆல் பிளாக்ல டாப் குவாலிட்டியான மாடுங்க மூணுமே.
சரிங்க. ஆ. ஓகே.
ஆல் பிளாக்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு பல்லு, நாலு பல்லு, ஆறு பல்லு அந்த மாதிரி.
ரெண்டு பல்லு, நாலு பல்லு, ஆறு பல்லு தரவாரியா பிரிச்சு வச்சுட்டீங்க.
ஆமா, மூ தர வரைய பிரிச்சுங்கண்ணா. அது ரெண்டு பல்லு.
ஓகேங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப கண்ணு உடனே போட்டுரும் போலயே.
ஆனா ஒரு வாரத்துக்குள்ள போட்டுக்கணும்ண்ணா. இன்னும் பை வைக்குங்க, இன்னும் பை வைக்கும்.
ஓகே. ஆ. ஓகே.
ஒரு வாரத்துக்குள்ள போட்டுக்கணும். ஒரு கறவை இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வருங்க.
ஒரு ஃபார்ம் டைப் கொண்டு போறவங்க இதெல்லாம் நம்பி எடுத்துட்டு போகலாம்.
தாராளமாக எடுத்துட்டு போகலாங்க.
சரிங்க.
நல்ல குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸுங்க.
இதெல்லாம் ஃபேட் எப்படிங்க இருக்கும்?
ஆனால் எஸ்என்எஃப் ஃபேக்ட் வருங்கண்ணா. ஒரு ஓரளவுக்கு வரும், எஸ்என்எஃப் ஃபேக்ட் வருங்க.
நல்லா வரும். ஓகேங்க. இப்போ இதுங்க?
ஆனால் இது ஆறு பல்லு ரெண்டா நீத்துங்க. இது கறவை ஒரு நாளைக்கு ஒரு ஒம்பது ஒம்பது பதினெட்டு லிட்டர் வருங்க.
ஓகே. சரிங்க. அதாவது அதிகமாக சொல்றது இல்லை, அளவா சொல்லியே.
ஆமாங்க, கரெக்டாக தான் சொல்லுவாங்கண்ணா.
சரிங்க.
அங்கே போய் அதிகமாக வந்துட்டா பரவாயில்லைங்க, கம்மியாக வர்றது கூடாது.
ம்.
அதனால வந்து கரெக்டாக தான் சொல்லுவாங்க.
கண்டிப்பாக கஷ்டமா இருக்கும். ஓகேங்க.
நல்ல குவாலிட்டியான மாடு பராமரிக்கணுங்க. இந்த மாதிரி மாடு அவங்க கட்டு கடையாம நல்லா தீனி வச்சு நல்லா மெயின்டைன் பண்ணால் தாராளமாக கறக்குங்க.
ஆ. ம்.
ஒரு நாலஞ்சு கண்ணுக்கு வச்சுக்கலாம்.
ஹெவியாகவே இருக்கும். ஓகேங்க.
ஆமாங்க.
இதுங்க?
இது பார்த்தீங்கன்னா ரெண்டு பல்லுங்க.
ஓகே.
ஆல் பிளாக் மூணுமே ஒரே மாதிரி பாருங்க மாடு எப்படி இருக்குன்னு.
ம்.
மூணு ரெண்டு பல்லு, நாலு பல்லு, ஆறு பல்லுங்க.
ஒரே பண்ணைக்கு தேவைன்னா மூணையும் எடுத்துக்கலாம்.
மூணையுமே எடுத்துக்கலாங்கண்ணா. இப்போ live ஸ்டாக் இருக்கு, தேவைப்படுறவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணி வரலாங்க.
சரிங்க. ஆ. கண்டிப்பாங்க.
இது பார்த்தீங்கன்னா கண்ணு போட்டால் மூணாவது கண்ணுங்க. ஒரு இருபது லிட்டர் பால் வருங்க.
சரிங்க.
மடி லூஸ் பாருங்க எப்படி இருக்குன்னு.
ம். ம்.
நல்ல குவாலிட்டியான மாடுங்கண்ணா. கிராஸ் டைப்புங்கண்ணா.
சரிங்க.
வெயில் மழை எல்லாத்துக்கும் தாங்கும்.
ஆ. சரிங்க.
நல்ல ஹெவியான மாடுங்க. கரை ஒரு இருபது வருங்க.
சரிங்க. அதாவது வெயிலுக்கு ஏற்ற மாடுகள் வந்து இப்போ அதிகமாகவே நிறைய மக்கள் விரும்பிட்டு இருக்காங்க.
ஆமாங்கண்ணா. கொஞ்சம் கொம்பு டைப் கிராஸ் வெட்டா விரும்புறாங்க.
சரிங்க.
அதுக்கு தகுந்த மாதிரி நம்மகிட்ட மாடு இருக்குங்கண்ணா.
ம்.
அரேஞ்ச் பண்ணி எடுத்துக்கலாங்க.
சரிங்க.
ம்.
சரிங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பல்லுங்கண்ணா.
அடுத்துங்க? ஓகே.
ரெண்டு பல்லு மொட்டையில பாருங்க. மாடு ஹெவி வெயிட்டான மாடுங்க.
ம்.
நல்ல குவாலிட்டியான மாடு. இன்னும் ஒரு மாசம் ஆகுங்கண்ணா கண்ணு போடுறதுக்கு.
ஓகேங்க.
கறவை பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு பதினேழு சொல்லி கொடுக்கலாங்கண்ணா.
இது நம்ம சொல்றது.
ஆமாங்கண்ணா.
சரிங்க. சரிங்க.
அங்கே போய் எச்சதான் கறக்கும். நம்ம ஒரு ரெண்டு லிட்டர் மூணு லிட்டர் கம்மியாகவே சொல்லிக்கலாங்க.
ஓகேங்க. சரிங்க. இப்போ பண்ணைக்கு வர போறவங்க வந்து என்ன டைம்ல வரலாம், எப்படிங்க?
ஆமாங்க அண்ணா. எப்போ வேணாலும் வரலாங்கண்ணா.
சரிங்க.
நம்மளை கான்டாக்ட் பண்ணி வரலாங்கண்ணா. ஃபோன் பண்ணி எடுக்க முடியாத சூழ்நிலை பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் போடலாங்க.
சரிங்க.
இந்த மாதிரி இங்கிருந்து பேசுகிறோம், நம்மளுக்கு இந்த மாடு தேவைப்படுது அப்படின்னு வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் போடலாம். சில பேர் ஃபோன் பண்ணி எடுக்க மாட்டேங்கிறேன்னு ஒரு பேட் கமெண்ட் கொடுக்குறாங்க.
ம்.
நம்ம எல்லா கஸ்டமரும் திருப்திகரமாக நான் ஒருத்தர் தான் பேசுறதுங்கன்னா அதனால வந்து வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் போடலாங்கண்ணா.
ஓகேங்க.
அவங்களுக்கு எந்த மாதிரி தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்தாங்கண்ணா. live ஸ்டாக் இப்போ இருக்கிறது தேவைப்படுறவங்க எடுத்துக்கலாங்க.
நம்ம பார்த்து எடுத்து கொடுத்துடலாம். ஓகேங்க. இப்போ live ஸ்டாக் அப்படிங்கிறது வந்து நம்ம பண்ணையில நம்ம வச்சிருக்கிற மாடு அப்படிதானேங்க?
ஆமாங்கண்ணா. ஆமாங்க. போகிறால எல்லா மாட்டையும் பார்த்துட்டாங்கண்ணா.
சரிங்க.
ம்
நேரடியாக இப்போ நம்ம பண்ணைக்கு வந்து வர்றவங்க நேரடியாக நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்து வந்து வாங்கிக்கலாம்.
ம் கண்டிப்பாங்கண்ணா.
அப்படிதானேங்க?
அப்படிதாங்க.
வாங்க வர்றவங்க ஒவ்வொன்றும் நம்ம பார்த்து நாங்கள் நீங்கள் சொல்லிடுவீங்க இந்தந்த மாடு ஆகும் ஆகாது அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்த்து சொல்லி எடுத்து கொடுக்கறது உண்டு.
ஆமாங்கண்ணா. ம் ஆமாங்கண்ணா.
இப்போ வந்து நம்ம பண்ணையில வந்து செலெக்ஷனாக நீங்கள் செலெக்ஷன் பண்ணியே கொண்டு வந்து நம்ம பண்ணையில கட்டுறதுனால எல்லாமே செக் பண்ணி கொண்டு வந்துருவீங்க.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
இப்போ ஒரு பண்ணையாளர்கள் வந்து மாடு வாங்கணும் அப்படின்னா அவங்களுக்கு என்னெல்லாம் பார்த்து நம்ம மாடு கொடுக்கலாங்க?
ஆமாங்க அண்ணா. இப்போ பண்ணையாளர்கள் பார்த்தோன்னா மேக்ஸிமம் சுழி பார்க்கறது இல்லைங்க.
ஓகேங்க.
அப்படி இருந்துமே நம்ம சுழி சுத்தமான மாடு செலக்ட் பண்ணி வச்சிருக்கோம்.
ஓகே.
ஒரு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையில ஒரு இருபது லிட்டர் குறையில்லாம கறக்கிற மாடு தான் வச்சிருக்கோங்கண்ணா.
ஓகேங்க.
ரெண்டு பல்லு, நாலு பல்லு, ஆறு பல்லு இந்த மாதிரி நம்ம பல்லு மேல இருக்கிற மாடு தான் நம்ம கொடுக்குறோங்கண்ணா.
ம்.
பல்லு சேர்ந்த மாடு நம்ம பண்றதில்ல.
ம்.
அப்படியும் மாடு கொஞ்சம் வளர்ப்பு இருந்தா ஒரு ஹையஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு மூணா ஈத்து மாடு இருக்குங்க.
ஓகே.
ரெண்டு ஈத்து தலைச்சுன்னு ரெண்டு ஈத்து அதுக்கு மேல நம்ம கிட்ட மாடு இல்லைங்கண்ணா.
சரிங்க.
ஏன்னா வாங்கிட்டு போறவங்க ஒரு நாலஞ்சு கண்ணுக்கு வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகேங்க.
அந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் மாடு.
இப்போ நம்ம ஒரு மூணு மாடு ஏற்றி விட்டுருந்தோம், அதை நம்ம பார்த்தோம்.
ஆமாங்கண்ணா.
அப்போ மூணு மாடு ஏத்தையில வந்து அந்த ஐயா கேட்டிருந்தாப்புல, அதாவது ஜெர்சி வேணும் அப்படிங்கிற மாதிரி.
ம் ம் ஆமாங்கண்ணா.
இப்போ நம்ம ஜெர்சி வந்து எப்படிங்க எல்லாம் கொடுத்து முடிச்சாச்சா இல்லை அடுத்து வருதா எப்படிங்க?
அண்ணா மாடு வருங்கண்ணா. ஜெர்சி வந்து ஒரு ஒரு திங்கள் சவையில் ஒரு நாலஞ்சு மாடு வருங்கண்ணா. இப்போ live ஸ்டாக் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல தான் இருக்குண்ணா.
சரிங்க.
ஹெச்எஃப் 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 கிராஸ் தான் இருக்குங்கண்ணா.
ஃபுல்லாவே. ஓகேங்க.
ஜெர்சி வந்து நெக்ஸ்ட் வீக் தான் அதிகமாக வருங்க.
ஓகேங்க. நம்ம என்ன பட்ஜெட்லேருந்து என்ன பட்ஜெட் வரைக்கும் சொல்லலாம்?
ஆமாம் ஆனால் நம்மகிட்ட இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா எழுபதுலேருந்து ஒன்னே கால் வரைக்கும் மாடு இருக்குண்ணா.
ஓகே, எழுபதாயிரத்து முதல், அதாவது ஹெச்எஃப் மாடு கிடைக்கும் அப்படிங்க.
ம் ஹெச்எஃப் மாடு கிடைக்கும். ஆமாங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கறவை வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு கறவை சொல்லுவாங்க.
ஆமாங்க.
அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக கறக்கும், கம்மியாக கறக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது.
ஆமாங்கண்ணா.
இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் குறைச்சி தான் சொல்லவே செய்கிறீங்க.
ஆமாங்க.
அங்கே போயிட்டு நம்ம அதிகமாக கறந்துச்சுன்னா சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி நம்மளோட ஒரு ஒப்பீனியன் இருக்கும்.
ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்க.
இப்போ மாடை வந்து பார்த்து நம்ம பண்ணையில வந்து அவங்க கறந்து பார்த்து எடுக்கணும்னு விருப்பப்பட்டாங்கன்னா கறந்து பார்த்து எடுத்துக்கலாமா?
அண்ணா இப்போ நம்ம பண்ணையில பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து சென மாடு தான் கொடுப்போம்னா.
ஓகே.
ஏன் அதனால சென மாடு கொடுக்குறோன்னு கேட்டிங்கன்னா அவங்க கிளைமேட்டு போய் அடாப்டேஷன் ஆகணுங்க.
ம்.
ஒரு வாரம் பத்து நாள் அந்த டைம்ல வந்து அவங்க கிளைமேட்டு போய் அடாப்டேஷன் ஆகி கண்ணு போடுங்க.
ம்.
ஏன்னா நம்ம எடுத்தோடனே கண்ணு மாடு கொடுத்துட்டோம்னா அவங்க தாலி கீழி அதிகமாக வச்சுட்டாங்கன்னா பராமரிக்க முடியாதுங்க.
சரிங்க. Okay okay.
அதனால நம்ம கரெக்டா ஒரு ஒரு வாரம் பத்து நாள் டைம்ல அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துட்டோம்னா அவங்க போய் அவங்க கிளைமேட் செட் பண்ணி தீனி தண்ணி எடுத்து கண்ணு போட்டுச்சுன்னா கொஞ்சம் கரெக்டா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகேங்க. ம். ஓகேங்க.
நான் மேக்ஸிமம் போன லாஸ்ட் வீக் சொல்லியிருந்தது பார்த்தீங்கன்னா கறக்கிற மாடு வந்து கரெக்டான மெயின்டெனன்ஸ் பண்ணி கொண்டு போனா மட்டும்தாங்க கறக்கும்.
ம்.
சும்மா நம்ம மாட்டை வாங்கிட்டோம் பணம் கொடுத்து வாங்கிட்டு போய் கட்டுனா தீனி போட்டால் கறக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே கரெக்டாக ப்ராப்பராக மெயின்டெனன்ஸ் பண்ணி கொண்டு போனா மட்டும்தானே கறக்கும் மாடு.
சரிங்க.
நம்ம எப்படி டெய்லி நம்ம உடம்புல நம்ம எப்படி நம்ம நம்மளை பாத்துக்கிறோமோ அதே மாதிரி கரெக்டான வேலை வேலைக்கு ஃபுட்டு கொடுக்கணுங்க. நான் கிட்ட மாட்டை குளிப்பாடணும், நல்லா பராமரிச்சா மட்டும்தான் கறக்கும்.
ம்.
சும்மா எல்லா மாடும் கொண்டு போய் கட்டினா கறந்துடாதுங்க.
ஓகேங்க. கறந்து அது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மாடு வாங்கிட்டு போறவங்களுக்கு மெயினான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட்.
ஆமாங்க.
இப்போ டிரான்ஸ்போர்ட் வசதி வந்து நம்ம கிட்ட இருக்கா எப்படிங்க?
ஆமாங்க அண்ணா. ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லா எங்கிருந்து வந்தாலும் நம்மகிட்ட டிரான்ஸ்போர்ட்டை பத்தி எந்த பிரச்சனையும் கவலைப்பட வேணாங்க.
சரிங்க. ஆ.
நம்ம டிரான்ஸ்போர்ட் ரெண்டு மாடு ஆகட்டும், அஞ்சு மாடு ஆகட்டும், பத்து மாடு ஆகட்டும், எல்லா விதமான வண்டி நம்ம கிட்ட இருக்குங்க.
ம்.
மக்கள் கொண்டு போய் இங்க மாடு எப்படி பாக்குறாங்களோ அதே மாதிரி அவங்க இடத்துல கொண்டு போய் இறக்குற வரைக்கும் நம்ம பொறுப்பு. நம்ம இருக்க டிரைவர்ஸ் எல்லாம் நம்பிக்கையா நம்பிக்கையான முறையில கொண்டு போய் அவங்க அவங்க பொருள் எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி கொண்டு போய் இறக்கிட்டு வந்துருவாங்க.
நம்மளோட பொறுப்பு.
அதை பத்தி நீங்க வரியே பண்ணிக்க வேண்டாங்க.
டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் நம்மகிட்ட மாடும் கிடைக்கும், டிரான்ஸ்போர்ட்டும் இருக்குது.
டிரான்ஸ்போர்ட்டும் இருக்குங்க, அதை பத்தி பிரச்சனையே இல்லைங்க.
சரிங்க சரிங்க. எப்போ வேணால் நம்ம ஃப்ரீ டைமில் எப்போ பண்ணைக்கு வரணும்னு பார்க்குறாங்களோ அவங்க வந்து ஒரு வாரம் பார்த்துட்டு மறுவாரம் கூட வந்து மாடு செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
ஆனா பாக்குறதுக்கு ஒன்றும் இது கிடையாதுங்கண்ணா. அவங்க வந்து நம்ம பண்ணையில live ஸ்டாக் இருக்கிறதெல்லாம் பார்க்கலாங்க.
ஓகேங்க. ம்.
பார்த்துட்டு அவங்க அடுத்த வாரம் கூட வந்து எடுத்துக்கலாங்க.
ஓகே ஓகே ஓகேங்க. இப்போ அதாவது நம்ம மாடுகள் எல்லாமே பார்த்துட்டோம். போன வாரம் எல்லாமே விற்பனை ஆயிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
இப்போ இந்த வாரம் வந்து லோட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸும் வந்திருக்காங்க. மாடு வந்து நம்ம லோட் பண்ணுறதையும் பார்த்து மூணு மாடு மொத்தமாக செலக்ட் பண்ணி எடுத்துருக்காங்க.
மாடு பார்த்தோம். ஆமாங்க.
அண்ணன் வந்து என்ன கேட்டிருந்தாங்க, என்ன மாதிரி அமைச்சு கொடுத்துருக்கோங்க இன்னைக்கு?
அண்ணா அண்ணா வந்து கடவூர்லேருந்து வந்திருக்காங்க. அவங்க ஏரியா கிளைமேட் வந்து கொஞ்சம் வெயில் அதிகங்க.
சரிங்க. ஓகே.
அதுக்கு தகுந்த மாதிரி கிராஸ் மாடாக கேட்டிருந்தாங்க.
ஓகேங்க. என்னென்ன குவாலிட்டிங்க இது?
பட்ஜெட்டும் மீடியமான பட்ஜெட்லேயே கேட்டிருந்தாங்க.
என்னென்ன மாதிரி, என்ன ஸ்பெஷல், என்ன குவாலிட்டி?
அண்ணா இது ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜாக ஒரு நாளைக்கு ஒரு பன்னெண்டு பதிமூணு பாஞ்சு லிட்டருக்குள்ளே கறக்கும்.
ஓகே. ம்.
அந்த ரேஞ்சில் கேட்டிருந்தாங்க. வெயிலுக்கு தாங்குற மாதிரி கேட்டிருந்தாங்க.
சரிங்க சரிங்க.
அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்திருக்கு.
அண்ணா, நீங்கள் எப்படி ஃபார்ம் டைப்பாக போகிறீங்களா இல்லை மேய்ச்சல் முறையா எப்படிங்க?
மேய்ச்சல்.
நேச்சர் தான்.
மேய்ச்சல் தான். அதாவது மூணுமே மேய்ச்சல் முறையில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி இப்போ அண்ணனை வந்து காண்டாக்ட் பண்ணி வந்து எடுத்துக்கிறீங்க. உங்களுக்கு திருப்திகரமாக அமைஞ்சிருச்சா?
ஆ, சரி சரி.
திருப்தி அமைஞ்சிருச்சு. எவ்வளோ நாளாக அண்ணனை எதுவும் ஃபாலோ பண்ணீங்களா இல்லை திடீர்னு பார்த்து எடுத்தீங்களா எப்படிங்க?
யூடியூப்பில் தான் பார்த்து இது பண்ணோம்.
ஆ, பார்த்து பிடிச்சிருந்துச்சி, வந்து நேரடியாக வந்து எடுத்துட்டீங்க.
ஆமாம்.
வந்து இதை பார்த்து நீங்கள் வாங்கும்போது என்னென்னலாம் செக் பண்ணி பார்த்து வாங்கியிருக்கீங்க?
அது பால் அது காம்பெல்லாம் இது பண்ணி மாடு சு அந்த சுழி பார்த்து.
ஓகே, சொல்லி பார்த்து. ஓகே, சரிங்க. திருப்திகரமாக அமைஞ்சிருச்சு.
ஆ.
ஓகே, ரொம்ப நன்றிங்க. சூப்பர். அரேஞ்ச் பண்ணி அனுப்பி விட்ருவோம்.
ஆனால் பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடு ஆகட்டும், நாலு மாடு ஆகட்டும், அஞ்சு மாடு பத்து மாடு எல்லாத்துக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி வண்டி நம்பிட்டு இருக்குங்க.
சரிங்க. ம்.
அதுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமர் நீங்கள் மாடு எப்படி பார்க்குறாங்களோ அதே மாதிரி சேஃப்டியாக கொண்டு போய் இறக்கி விட்டுறலாங்கண்ணா.
வந்து பார்த்து செலக்ட் பண்ணால் போதும், நம்ம அனுப்பி விட்டுறலாம் பாதுகாப்பா.
ஆமாங்க, அவங்க லொக்கேஷன் போட்டுவிட்டா மாடு அங்கே போயிருங்க.
ஓகேங்க. அவங்க லொக்கேஷனுக்கே டேரெக்டாக அனுப்பிடுவீங்க.
ஆமாங்க, டைரெக்டாக அனுப்பிச்சி விட்றலாங்க.
ஓகேங்க. இங்கே வந்து வாங்கணும் அங்கே வந்து வாங்கணும் அப்படிலாம் இல்லை.
அப்படிலாம் கிடையாதுங்க.
ஓகேங்க.
ம், நம்ம பொறுப்புங்க கண்டிப்பாக.
அவங்க ஃபார்மில் வந்து இறக்கி விட்ற வரைக்கும் நம்ம பொறுப்பு தான். ஓகேங்க. அதாவது டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் நம்மக்கிட்ட மாடு கிடைக்கும், டிரான்ஸ்போர்ட்டும் அவைலபிளாக இருக்கும்.
ம், ஆமாங்க, டிரான்ஸ்போர்ட்டும் அவைலபிளாக இருக்குங்க.
ஓகேங்க ஓகேங்க.
ஓகேங்க
அதாவது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கஸ்டமர் வந்து வந்து எடுத்துட்டு போய் இப்போ போயிட்டாங்களா இல்லை அவங்க வெயிட் பண்ணுறாங்களா எப்படிங்க?
ஆனால் கஸ்டமர் அவ்வளோதாங்க. நான் செலக்ட் பண்ணிவிட்டு அமௌண்ட் பே பண்ணிட்டு கிளம்பிட்டாங்க.
ஓகே.
லொக்கேஷன் போட்டுவிட்டு இப்போ வண்டி லோட் பண்ணியாச்சுங்கண்ணா.
ம்.
இனி கிளம்ப வேண்டியதாங்க.
ஓகேங்க. ஓகேங்க. ஓகே, ரொம்ப நன்றிங்க.
ம்.